யார் இந்த பெண்? இந்த பெண்ணை சிங்கப்பெண் என்று போற்றுவதற்கு காரணம் என்ன? வாருங்கள், இந்த காணொளியின் மூலம் காணலாம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நமது அகாடமியில் டைப்பிஸ்டாக பணியில் சேர்ந்த இவர் திரு சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் கையால் சிங்கப்பெண் என்ற விருது பெற்றார். நமது அகாடமி துவங்கப்பட்ட போது டைப்பிஸ்ட் தேவை என்பதால் நாளிதழ்களில் விளம்பரம் செய்தோம். அந்த சமயத்தில் தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூர் பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ண ஜெயந்தி நமது அகாடமி வந்து டைப்பிஸ்டாக பணியில் சேர்ந்தார். பணியில் சேர்ந்த போதிலும் மீதமுள்ள நேரங்களில் தொடர்ந்து படித்து வந்தார். விடியற்காலை ஆறு மணிக்கு அகாடமி வந்து விடுவார். அப்படியானால் இவர் தமது வீட்டிலிருந்து ஐந்து மணிக்கு முன்னதாகவே கிளம்பி இருக்க வேண்டும். ஒன்பது மணி வரை படிப்பார். அதன் பின்பு மாலை ஐந்து மணி வரை டைப்பிஸ்ட் பணியினை தொடருவார். ஐந்து மணிக்கு பிறகு எட்டரை மணி வரை இங்கிருந்து படிப்பார். அதன் பிறகே வீட்டிற்கு கிளம்பிச் செல்வார். வீடு போய் சேர்வதற்கு இரவு ஒன்பது முப்பது மணிக்கு மேல் எப்படியும் ஆகிவிடும். அதன் பிறகு வீட்டில் சமையல் முதற்கொண்ட அத்தனை வேலைகளையும் செய்து முடிப்பார். ஏனென்றால் அவருடைய அம்மா சிறுவயதில் இறந்து விட்டார். இவருக்கும் சிறுவயதிலேயே திருமணம் செய்து விட்டார்கள். அந்த திருமண வாழ்க்கையும் வெற்றிகரமாக அமையவில்லை. நம் வாழ்க்கை நம் கையில், அரசு பணிக்கு செல்வது மட்டுமே நமக்கு பாதுகாப்பு என்பதை உணர்ந்த ஜெயந்தி நமது அகாடமியில் பணி செய்து கொண்டே கடுமையாக உழைத்தார். உழைத்தார் என்பதை விட போராடினார் என்று கூறுவது இன்னும் பொருத்தமாக இருக்கும். இந்நிலையில் அவர் இல்வாழ்க்கை கொடுமையின் உச்சகட்டமாக அவருடைய சான்றிதழ்கள் அனைத்தையும் அவர் கணவர் தீயிட்டு எரித்து விட்டார். இந்நிலையில் புது சான்றிதழ்கள் பெறுவதற்கு கடுமையாக போராடினார். அதற்குள் அவர் எழுதிய ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ தேர்வில் தேர்ச்சி பெற்றார். இருந்தபோதிலும் போதிய சான்றிதழ்கள் இல்லாததால் அவருக்கு இந்த பணி கிடைக்கவில்லை. மிகுந்த போராட்டத்திற்கு பிறகு அனைத்து சான்றிதழ்களுக்கும் ஒரிஜினல் நகல் பெற்று அடுத்து நடந்த குரூப் ஃபோர் தேர்வில் தேர்ச்சி பெற்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் பணியில் சேர்ந்து தற்பொழுது சென்னையில் பணிபுரிந்து வருகிறார். ஆம், படிப்பை பாதியில் நிறுத்திய ஒரு மாணவியிடம் நான் காரணம் கேட்டபோது என் அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் சண்டை என்று பதில் கூறிய அந்த மாணவியிடம் நான் கூறியது இந்த சிங்கப்பெண் கதையைத்தான். இன்று இந்த சிங்கப்பெண் நமது அகாடமிக்கு வந்து நமது ஐயா பேச்சுமுத்து அவர்களை சந்தித்து அவருக்கு ஒரு புத்தகம் பரிசளித்து நமது மாணவர்களிடம் உரையாற்றியது நம் மாணவர்களுக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷன். இறுதியாக ஒரு சில வார்த்தைகள்.
ஆமாங்க, நம்ம எல்லாரும் சின்ன வயசுல சைக்கிள் ஓட்டி பழகிருப்போம். அப்ப பாத்துட்டீங்கன்னா ரோட்ல ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே நம்ம சைக்கிள் ஓட்டாம இல்லல்ல. அந்த ஸ்பீட் பிரேக்கர் கிட்ட வரும்போது பட்டல ஏறி நின்று ஓங்கி மிதிச்சா சைக்கிள் ஆட்டோமேட்டிக்கா ஸ்பீட் பிரேக்கரை கிராஸ் பண்ணி போகும். அதே மாதிரி உங்க கோல்க்கு ஏதாவது ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வருதா, இன்னும் ஸ்ட்ராங்கா ஃபைட் பண்ணணுமே தவிர்த்து வீக்கா ஃபீல் பண்ணக்கூடாது. Motivate yourself, focus on your goals. Bye guys.